Taste Daily. Taste the Daily.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இளைய தளபதி விஜய் சார், அஜித் சார் அவங்களுக்கெல்லாம் பாடினவர் நமக்கும் பாடி இருக்கிறாருங்கும் போது அது ஃபர்ஸ்ட் பட ஹீரோவா எனக்கு அது ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கா பார்த்தேன் நான்.
ம்.
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டு இந்த கண்டென்ட் ஃபர்ஸ்ட் மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் ஜோதி படம் வில்லனா பண்ணியிருக்கிறேன், ஜூனியர் ஸ்டார் நிறைய படம் பண்ணியிருக்கிறேன். இன்ஃபேக்ட் நான் ஜூனியர் ஸ்டார் ஆதிக் ரவிச்சந்திரன் சார் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு பகீரா அப்படிங்கிற படத்துல.
ஓகே. ஓகே.
ஸோ ஆல்ரெடி ஒரு காலத்துல ஃபோட்டோ எடுத்துட்டு ஒரு ஆஃபீஸாக ஏறி இறங்கிட்டு இருப்போம்.
ம்.
இப்போ இந்த ஹீரோ ரேஞ்சுக்கு வந்ததே எனக்கு பெரிய விஷயம். படம் நடக்க விடாம பண்றதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த படம் நடந்துச்சு.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள், இல்லை நான் பண்ணாதான் சொல்றேன், அதாவது இப்போ எல்லாமே பப்ளிக் பிளேஸ்ல தான் ஷூட் பண்ணோம்.
ஓகே. ம்.
ஸோ திடீர்னு குடிச்சிட்டு வந்து கேமரா முன்னாடி நின்றுருவாங்க டப்புன்னு, எனக்கும் சான்ஸ் கொடுத்தாதான் இந்த படத்தை நடிக்க விடுவோம்னு சொல்லிட்டு நின்றுருவாங்க.
ஊர் மக்களா?
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த பாட்டை போட்டாவே இப்போ லோகேஷ் கனகராஜ் சார் போடுறாருல, அந்த மாதிரி எங்க படத்துலயும் அந்த 2005க்கான சாங்ஸ் எல்லாம் இருக்குது.
ம். ஓகே.
ஸோ அது அவங்க ரசிகர்கள், அந்த ஆக்டர்ஸோட ரசிகர்கள் பார்க்கும்போது அது புரிஞ்சிடும். பொண்ணுங்க எப்பயுமே கொடி மாதிரி, பருவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, பக்கத்துல இருக்கிறது கல்லு கத்தால முள்ளெல்லாம் பார்க்காது, பட்டுன்னு பறந்துருவாளுக. நாம தான் பந்தக்கால் மாதிரி போய் பக்கத்தாலே நிக்கணும்.
ஹலோ Behind Talkies viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்டா யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா kadukka மூவியோட ஆக்டர் நம்ம விஜய் கௌரிஷ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் kadukka அப்படின்ற ஒரு விஷயமே டிஃப்ரெண்டாக இருக்கு. ஆக்சுவலாக அது ஒரு காய் இல்லையா? ஸோ அது வந்து ஏன் படத்தோட டாப்பிக்காக செலக்ட் பண்ணீங்க?
சில kadukka அப்படின்னா வந்து இந்த திருநெல்வேலி சைடுலாம் அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சென்னையில விபூதி அடிச்சிட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கோயம்புத்தூர் சைடுல எனக்கு அப்பவே கடுக்கன் கடுக்கன் கடுக்கா காது குத்திட்டாங்க கடுக்கன்.
எஸ். ஓகே, ஆமாம், எனக்கு கடுக்கன் குத்திட்டியா?
ஸோ எனக்கு அப்பவே அது அப்படியே மறி மறி எனக்கு அப்பவே kadukka கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஆயிடுச்சு.
எஸ். ம்.
ஸோ அது அப்படியே kadukka கொடுத்தாங்க. யார் யாருக்கு kadukka கொடுத்தாங்க? இப்போ நீங்க கொடுத்துருப்பீங்க, யாருக்காச்சும் kadukka கொடுத்துருக்கீங்களா நீங்க யாருக்காச்சும்?
ஆனா மேபி தெரில, வீட்டில் ஏதாவது தங்கச்சி அம்மாவுக்கு.
அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி kadukka கொடுக்குறதுங்கிறது ஒரு பொய் சொல்றது, ஏமாத்துறது, அதான் மீனிங்.
ஓகே, லைக் ஸோ படம் கமர்ஷியலான படமா இல்லை காமெடி மூவியா இல்லை வந்து சொசைட்டிக்கு ஏதாவது நல்ல ஒழுக்கம் சொல்ல போற கதையா? அதை ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க.
இப்போ நீங்க சொன்ன மூணுமே இருக்குது படத்துல.
ஓ ஓகே.
ஸோ அதனால இது ஒரு full fledged fun filled entertainment தான் இது.
ம்.
ஸோ ஃபுல் காமெடியும் இருக்கும், உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்கும். லவ் ஸ்டோரி, பியூர் லவ் ஸ்டோரியும் இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான லவ் ஸ்டோரி.
ஓகே.
சொல்லுவாங்க ஒவ்வொரு டைமும் சினிமா எடுக்கிறவங்க சொல்லுவாங்க, இது வரைக்கும் வராத லவ் ஸ்டோரி, அந்த மாதிரி நாங்களும் சொல்லிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆமாம், அது படத்துல தான் அது தெரியும்.
ஒரு மாதிரி லைக்
நாங்கள் ட்ரெய்லரில் அந்த கண்டென்ட்டை காமிக்கல, அந்த சஸ்பென்ஸை சர்ப்ரைஸை நாங்கள் படத்துல வந்து பாருங்க அப்படின்னு வச்சிருக்கிறோம்.
ஸோ வந்து ரெண்டு பசங்க ஒரு பொண்ணை லவ் பண்றாங்க. ஸோ இதான் பேசிக் ஸ்டோரி மாதிரி நாங்கள் ட்ரைலர் பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சது. ஆக்சுவலி ஸ்டோரி தானா?
இல்லை,
இல்ல.
ட்விஸ்ட் இருக்கப்போ இல்ல.
ஆமாம், அந்த ட்விஸ்ட்டு தான் நீங்கள் படத்தில் பார்க்கலாம்.
Okay sir.
So அது என்ன மாதிரி கண்டென்ட்டுங்கிறது நாங்கள் உங்களுக்கு இன்டர்வியூவில் ரிவீல் ஆகும் ஆக்சுவலாக. ஸோ ஆடியன்ஸுக்கு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
ஸோ அதனால தான் நாங்கள் நோன் ஃபேஸை கூட டேரக்டர் போடல ஆக்சுவலாக.
ஓகே.
ஆடியன்ஸ் கெஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ரொம்ப தெளிவாக நியூ ஃபேஸ் பண்ணாதான் இந்த படத்துக்கு கரெக்டாக ஹிட் ஆகும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தார் டேரக்டர்.
இந்த படம் வந்து எதுக்காக மக்கள் போய் தியேட்டருக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
ஆக்சுவலாக இது வந்து ஒரு உமன் எம்பவர்மெண்ட், உமன் சேஃப்டிக்கான படம் தான் இது ஆக்சுவலாக. ஸோ அந்த கண்டென்ட் உமன் லைஃப்பில் ட்ராவல் ஆகும்போது அவங்க சந்திக்கிற ஸ்ட்ரகிள்ஸு, அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் எல்லாமே இந்த படத்தில் காமிச்சிருக்கிறோம். பட் இது ஒரு ஹீரோ ஓரியன்ட் சப்ஜெக்ட்னு கூட சொல்லலாம் ஆக்சுவலாக. பட் அந்த உமன் எம்பவர்மெண்ட்டும் உமன் சேஃப்டியும் எதுக்காக இது பண்ணுறோம், அதை வந்து மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும்னா நாங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் ஒரு மே மாதம் கூட உமன் எஜுகேஷன் சார்பாக நாங்கள் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து பைக் வாங்கி கொடுத்துருந்தோம். அரசு பேருந்து நிற்காம ஒரு பொண்ணு ஓடி இருந்தாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வந்து நம்ம கடுக்கா டீம் சார்பாக பைக் கொடுத்துருந்தோம்.
ஓகே. அது ஆக்சுவலி அது ரொம்ப ட்ரெண்டிங்கான விஷயமா போச்சு.
ஆமாம், அது நான் வந்திருந்தேன். ஃபேஸில் நேரில் பார்க்குறதுக்கும் கேமராவில் பார்க்குறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே சார், அப்போ நீங்க தான் அந்த பைக் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அது பண்ணது.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அது ஒரு ட்ரை பண்ணியிருந்தோம் ஆக்சுவலாக.
ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு ஆசிட் சீன் வந்து பேஸ் பண்ணி போட்டிருந்தீங்க. ஆக்சுவலி ஆசிட் வச்சு நிறைய படங்கள் வந்து பெரிய தலைவர்கள் படமே வந்திருக்கு. ஸோ ஏன் ஸ்பெசிஃபிக்காக ஆசிட் ஊத்துற சீன் வந்து இந்த படத்தில் மெயினாக விஷயம்?
இது வந்து ஒரு உண்மை சம்பவம் ஆக்சுவலாக. பட் நீங்கள் படம் பார்த்து இப்பயே நான் ரிவீல் பண்ணிட்டேன்னா அதோட சுவாரஸ்யம் போயிடும்.
ஓகே. ம்.
ஸோ ஆசிட் அடிச்சாங்களா இல்லையா, அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும், ஸோ அது எல்லாமே படத்தில் அந்த கண்டென்ட் நாங்கள் தெளிவாக வச்சிருக்கிறோம் ஆக்சுவலாக.
ஓகே. இந்த படம் உண்மை சம்பவம்.
ஆமாம், இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்தது. ஸோ மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மெசேஜாக சொல்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சொன்னால் பிடிக்கணுங்கிறதால தான் நாங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவே சொல்லியிருக்கோம், ஃபன் ஃபீல்டாக.
இதுல உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னா டோட்டல் செட்ல யாரு என்ன?
நான் ஃபஸ்ட்டு செட்டோட ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் ஒன்று நடந்துச்சு இந்த படத்தில். எங்களுக்கு வந்து தேவா சார், thenisai thendral deva sir இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காரு.
ஓகே.
ஸோ அந்த பாட்டு எங்களுக்கு நல்ல ட்ரெண்டிங்கில் மே மாதம் ஹிட் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ பொல்லாத பார்வை அப்படின்னு ஒரு பாட்டு. ஸோ அதுக்கு நாங்கள் மே மாதம் நல்லாவே ப்ரமோட் பண்ணியிருந்தோம்.
ம்.
ஸோ அந்த தேவா சார், ஐ மீன் இளைய தளபதி விஜய் சார், அஜித் சார் அவங்களுக்கெல்லாம் பாடினவர் நமக்கும் பாடியிருக்கிறாருங்கும் போது அது ஃபர்ஸ்ட் பட ஹீரோவா எனக்கு அது ஒரு பெரிய பிளஸ்ஸிங்காக பார்த்தேன் நான்.
ம். ஸோ ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்றதுனால உங்களுக்கு இது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும் இல்லையா? ஸோ எந்த ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க?
ஆக்சுவலாக நான் கூத்துப்பட்டி ஆர்டிஸ்ட்டு, ஜெயராம் மாஸ்டர் அங்கே தேட்டரில்.
ம்.
ஸோ அதனால எனக்கு ஆக்டிங் வைஸாக பெருசாக இல்லை. பட் முன்னாடியே ரிஹர்சல்லாம் பார்த்தோம். பட் இந்த படத்தில் நீங்கள் ட்ரெய்லர் டீசரில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சிகரெட் வீடியோலாம் அடிச்சிருப்போம். பட் நான் நான் ஸ்மோக்கர், நான் ட்ரிங்கர்.
ம்.
இதுக்காக ஒரு ஒரு மாதம் வந்து நான் ட்ரைனிங் எடுத்துக்கிறேன் எப்படி.
ஸ்மோக் பண்றதுக்கு ட்ரைனிங்.
ஆமாம் ஆமாம், அது வந்து பீடி எப்படி அடிக்கிறது கரெக்டாக அந்த ஸ்டைலில்.
ஓகே.
ஏன்னா இப்போ நீங்கள் கேமரா ஆன் பண்ணோடனே அந்த சிகரெட் வந்து அணையாமல் இருக்கணும். நீங்கள் ஆன் பண்ணி பற்ற வச்சிட்டிங்கன்னா அது டப்புன்னு அரைஞ்சிரும் அதுக்குள்ள.
ம்.
ஸோ அது எல்லாமே கரெக்டாக டைமிங்கில் நடக்கணும்.
ஓகே.
ஸோ அதுக்கு பல ட்ரைனிங் எல்லாமே பண்ண வேண்டியதாக போச்சு. இது ஆல்ரெடி நந்தா படத்துலையோ சூர்யா சாருக்கு பாலா சார் கற்றுக் கொடுத்துருப்பாரு.
ம்.
அதே மாதிரிதான் எனக்கு எங்க டேரக்டர் முருகராசன் ட்ரெயின் பண்ணி இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்து இது கண்டென்ட்டா எப்படி பண்ணணும்.
ஓகே. ம்.
இன்ஃபேக்ட் சுப்பிரமணியபுரத்துல சசிகுமார் சார் கூட சொல்லுவாரு, அவர் எந்த ஷாட்லயுமே அவர் பத்த வைக்க மாட்டாரு, ஏன்னா அவர் பத்த வைக்க தெரியாது, இன்னொருத்தர் தான் பத்த வைப்பார்.
ஓகே.
படம் ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், இன்னொருத்தர் தான். அந்த மாதிரி தான் இந்த படத்துல நானே கரெக்டா பத்த வச்சு கரெக்டா அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்.
ஓகே. ஸோ அதுவே உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ஆமா,
ஸோ வீட்டிலலாம் யாரும் சொல்லையா ஸ்மோக் பண்ணாத ஒரு பையன் திடீர்னு ஸ்மோக்லாம் பண்ணுறான்?
இல்ல அவங்க வீட்டுல யாருக்கு தெரியாது. ஸோ படம் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஷாக்ல இருக்கிறாங்க.
தெரியாது, படம் பார்த்தாதான். ஸோ இந்த படத்தை தாண்டி அடுத்து வந்து அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன இருக்கு உங்களுக்கு?
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டு இந்த கண்டென்ட் ஃபர்ஸ்ட் மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் ஜோதி படம் வில்லனா பண்ணியிருக்கிறேன், ஜூனியர் ஸ்டார் நிறைய படம் பண்ணியிருக்கிறேன். இன்ஃபேக்ட் நான் ஜூனியர் ஸ்டார் ஆதிக் ரவிச்சந்திரன் சார் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு பகீரா அப்படிங்கிற படத்துல.
ஓகே. ஓகே.
ஸோ ஆல்ரெடி ஒரு காலத்துல ஃபோட்டோ எடுத்துட்டு ஒரு ஆஃபீஸாக ஏறி இறங்கிட்டு இருப்போம்.
ம்.
இப்போ இந்த ஹீரோ ரேஞ்சுக்கு வந்ததே எனக்கு பெரிய விஷயம் ஆக்சுவலா.
ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்தது? ஏன் இந்த படத்துக்கு நீங்கள் சைன் பண்ணீங்க?
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ஆடிஷன் போயிட்டு இருக்கிற டைம்ல தான் இந்த மாதிரி ஒரு கதை கிடைக்கும்போது வேற ப்ரொடக்ஷன்ல ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
அப்போ வேற ஹீரோயின்ஸ், இது வரைக்கும் ஒரு 400 ஹீரோயின்ஸ் எங்க டேரக்டர் நானும் சேர்ந்து கதை சொல்லியிருப்போம்.
ம்.
பட் ப்ரொடக்ஷன் மாற மாற ஒரு சில ஆர்டிஸ்ட் மாறிட்டே இருப்பாங்க.
Okay.
So கடைசியா ஸ்மேகாவும் ஆதர்ஷும் இவங்க நடிச்சாங்க. ஸோ இப்போ இருக்கிற எல்லா பெரிய ஆர்டிஸ்ட்டுக்குமே நாங்கள் கதை சொல்லியிருக்கிறோம், பெரிய ஹீரோயின்ஸ் எல்லாத்துக்குமே கதை சொல்லியிருக்கோம்.
Okay.
கதை பிடிச்சிருந்துச்சு. ப்ரொடக்ஷன் ரீதியாக ஒரு சில மாற்றங்கள் நடந்ததுனால கடைசியாக இந்த கேஸ்டிங்ல நம்ம ஷைன் ஆயிருக்கோம் ஆக்சுவலாக.
Okay sir. So வந்து நம்ம வீக்லி பார்த்தோம்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒவ்வொரு படமும் நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற ஒரு விஷயம்ன்றது இருக்குல்ல சார். ஸோ இந்த ஒரு படத்தை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்க?
ஆக்சுவலாக மக்கள் இது வந்து ஒரு உமன் சேஃப்டிங்கிறனால கேர்ள்ஸ் எல்லாருமே இது பார்க்கணும் அப்படின்னு தான் நாங்கள் ஃபீல் பண்ணியிருந்தோம். பட் கேர்ள்ஸை விட இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்கலாம் அப்படிங்கிறது எங்களோட கண்ணோட்டமாக இருக்குது. எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆல்ரெடி ஒரு ஷோஸ்ல அரேஞ்ச் பண்ணியிருந்தோம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம் ஆக்சுவலாக.
ம்.
பட் இது வந்து எல்லாத்தோட வாழ்க்கையிலே கனெக்ட் ஆகுற ஒரு லவ் ஸ்டோரியா இருக்கும்.
ஓகே.
ஓ, இது என் ஃப்ரெண்டோட லைஃப்ல நடந்துச்சு, இது என் லைஃப்ல நடந்துச்சு, நானே பார்த்துருக்கிறேன் அப்படிங்கிற ரேஞ்சு எல்லாத்துக்குமே இது கனெக்ட் ஆகும். அந்த சுவாரஸ்யம் எல்லாமே படம் பார்க்கும்போது புரியும். அதனால நான் அந்த சஸ்பென்ஸ் இங்கே உடைக்காம இருக்கிறேன்.
வேற என்ன விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த படத்துல இருக்கு அப்படின்னா என்ன விஷயங்கள் சொல்றீங்க?
படம் நடக்க விடாம பண்றதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த படம் நடந்துச்சு.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள், இல்லை நான் பண்ணாதான் சொல்றேன். அதாவது இப்போ எல்லாமே பப்ளிக் பிளேஸ்ல தான் ஷூட் பண்ணோம்.
ஓகே. ம்.
ஸோ திடீர்னு குடிச்சிட்டு வந்து கேமரா முன்னாடி நின்னுருவாங்க டப்புன்னு. எனக்கும் சான்ஸ் கொடுத்தாதான் இந்த படத்தை நடிக்க விடுவோம்னு சொல்லிட்டு நின்னுருவாங்க.
ஊர் மக்களா இல்ல?
ஊர் மக்கள் ஏதாச்சும் ஒருத்தர் தண்ணி அடிச்சுட்டு வந்து டப்புன்னு நின்னுருவாங்க. யாராச்சும் கேமரா பிளாக் பண்ணிடுவாங்க.
ஓகே.
மொத்த டீமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க இருந்தாலும் நாங்க அவங்களையும் ஆக்ஷன் சொல்லி அவரையும் நடிக்க விட்டுருவோம். நாங்க ஒரு சைடு நடிச்சிட்டு இருப்போம்.
ம். ஓகே.
ஸோ அவரும் நடிச்சிட்டு இருப்பாரு, அவருக்கு இந்த ஃப்ரேம்ல வரமாட்டாருன்னு தெரியாம நடிச்சிட்டு இருப்பாரு.
அது எதனால நடக்கும்? ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு டீம்.
இல்ல ஊர் மக்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, திடீர்னு நம்ம ஊர்ல படம் எடுக்க வந்திருக்காங்க, நமக்கு ஒரு சான்ஸ் தரணும் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ எப்படி இருந்தாலும் எல்லா ஊர்லயும் ஒரு வெட்டி பசங்க இருப்பாங்க.
பரவாயில்ல நிறைய. ஓகே.
ஸோ கண்டிப்பா வந்துருவாங்க நமக்குன்னு, இங்கிருந்துடா வருவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. பட் அந்த மாதிரி ஃபன் எலிமெண்ட்ஸ் எல்லாமே அதை டெய்லியும் அதை டேக்கிள் பண்ணி இதெல்லாம் கிராமத்து சைட்ல போகும்போது அவங்களுக்கு அந்த படத்தோட மெச்சூரிட்டி தெரியாது, எதுக்காக எடுக்கிறாங்க எதுன்னு தெரியாது. ஸோ எங்க ஊர்ல இருந்து எடுக்கிறீங்கும் போது அவங்க எல்லா சப்போர்ட்டும் பண்ணாங்க.
ம்.
இருந்தாலும் ஒரு சில ரகலை பண்ற பசங்களா இருப்பாங்க.
ஒரு சில எஸ்.
ஸோ அதெல்லாம் தாண்டி தான் நம்ம படம் சுவாரஸ்யம் எடுத்துக்கிறோம்.
ஸோ இதில் ஒரு அழகான விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு சினிமாக்குள்ள வரணுன்ற ஒரு ஆசை, ஊர் ஊர்ல அங்கங்க ஆள் இருக்காங்க. ஸோ நீங்க எடுக்கும்போது ஒருத்தர் ஆர்வத்தோட வரும்போது அதை நீங்க எப்படி பார்த்தீங்க?
அங்க இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் நடிக்க வச்சிருந்தோம். அவங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணாங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
நல்லா பண்ணாங்களா சார்?
அவங்களுக்கு ஒரு டேக்கு என்ன ஒரு 40 டேக்கு போகும், நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் ஒவ்வொருத்தருக்கும்.
40 டேக் போய்.
பட் அவங்கெல்லாம் நடிகர்கள் கிடையாது, அவங்க ஃபர்ஸ்ட் டைம் கேமரா பாக்குறாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ஷன் கேட்கறாங்க.
ம்.
பட் எங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்க பாத்தீங்களா. அதில் கெம்புராஜ் அண்ணன் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருமே நல்லா பண்ணாங்க. ஆக்சுவலாக பழனிசாமி அந்த ஊர் கவுன்சிலரு, ஸோ அந்த மாதிரி எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுனால இந்த படம் எங்களால் எடுக்க முடிஞ்சுது.
ம். kadukka movie ல வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கு, எல்லாருக்குமே ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஸோ சஸ்பென்ஸ் தாண்டி மக்கள் வெளியில வரும்போது என்ன ஒரு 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 ஃபீலிங்ஸோட வெளில வருவாங்க?
எல்லாத்துக்கும் லவ் பண்ணாதவங்களுக்கும் லவ் பண்ணணும்னு தோணும், லவ் பண்ணவங்களுக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு தோணும், கல்யாணம் பண்ணவங்க வெக்ஸானவங்களுக்குலாம் அப்புறம் டைவர்ஸ் வந்துடலாங்க போவோம், டைவர்ஸ் ஆகும் தெரியல திருப்பி நம்ம சேர்ந்துக்கலாம்னு தோணும்.
ஓகே, அப்படி பேட்சப் ஆயிடலாம். ஓகே
அந்த மாதிரி எல்லா எமோஷன்ஸுமே லவ் சம்பந்தமா எங்க படத்துல இருக்குது. ஸோ எல்லா ஏஜ் கேட்டகரி வைஸும் நாங்கள் அதில் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலா
ஓகே. இல்லை, இந்த படத்துல அதிகமா நீங்க எத்தனை டேக்ஸ் அதிகமா எடுத்திருப்பீங்க?
டேக்குன்னு சொல்ல மாட்டோம். நான் சொல்ற மாதிரி நான் அந்த ஸ்மோக் பண்ற சீன் தான். ஸோ அதுல வந்து டப்புன்னு அலைஞ்சிருச்சுன்னா திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
ஸோ கண்ணு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், கண்ணுல தண்ணி வரும். பட் நம்ம சிரிச்சுக்கிட்டே ஏதாச்சும் டைலாக் பேசிக்கிட்டு இருக்கணும்.
எதனால கண்ணுல தண்ணி வரும்?
ஆமா, ஸ்மோக்கு கண்ணுக்கு போயிட்டு இருக்கோம்ல, நாங்க மட்டும் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஓகே.
ரொம்ப ஒரு 100 டெய்லி ஒரு 10 பேக்கெட் சிகரெட் வச்சுட்டு தான் நான் ஷூட்டிங்கே போய் ஆகணும்.
ஒரு நாளைக்கு எத்தனை ஸ்மோக் பண்ணுவீங்க?
அதான் சொல்றேன், அந்த படத்துக்காக நான் பண்ணதுதான்.
இல்ல, அதுதான் கேட்டேன்.
அந்த மாதிரி அந்த கேமரா ஆக்ஷன் சொல்லிட்டாங்கன்னா, ஸோ ஜஸ்ட் ஒரு விஷயம் டெக்னிக்கலா மிஸ் ஆனாலும் அதை நம்ம திருப்பி அதை பண்ணி ஆகணும். அந்த சிகரெட் இப்ப கண்டினியூட்டிக்கு ஒரு பாதி முடிஞ்சிருச்சுன்னா திருப்பி பாதி வரைக்கும் அடிச்சுட்டு தான் திருப்பி அதை நம்ம பண்ணி ஆகணும்.
ஓ.
ஸோ அந்த மாதிரி படத்துல எக்கச்சக்க விஷயங்கள், அதில் ஒரு பிளே பாயா வேற பண்ணியிருக்கிறேன் படத்துல.
ம்.
ஸோ அதனால பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா என்னென்னலாம் இருக்குமோ எல்லாமே இருக்கும் படத்துல.
பிளே பாய் கேரக்டர், அதாவது உங்களோட கேரக்டர் வேறையா இருக்கும். ஸோ பிளே பாய் கேரக்டர் உள்ள கொண்டு வரும்போது அது எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு? லைக் நல்லா இருந்ததா?
நடிக்கிறது நான் ஜஸ்ட் ஒரு நடிக்கிறது, அது ஒன்றும் பெரிய இது இல்லை, கதைக்கு அது தேவை.
நல்லா இருந்தது. ஓகே.
ஸோ கதைக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணிடுறோம்.
ஓவரால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வியந்த விஷயம் ஏதாவது இருக்கா?
இந்த எல்லாத்தோட சப்போர்ட்டு இந்த படத்துல மெயினாக மக்கள் கண்டிப்பாக ஆல்ரெடி ட்ரெய்லர் ஹிட் ஆயிடுச்சு, பாட்டும் தேவசரோட ஆசீர்வாதத்தில் ஹிட் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஸோ பெரிய ஸ்க்ரீனில் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவை பார்க்க போறாங்கிற சுவாரஸ்யமே, ஏன்னா நாம Rajini, Kamal, MGR sir, Sivaji sir, Vijay sir, Ajith சார்லாம் பார்த்துட்டு நம்மளையும் இப்போ மக்கள் பார்க்க போறாங்கிற ஒரு எந்தூசியாசமே எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குது.
ஓ, நைஸ் நைஸ். படம் இப்போ எடுக்கிறாங்க அப்படின்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய படங்கள் வருது. ஸோ 2005 அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் ஒரு படம் வருது அப்படின்னா மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? கனெக்ட் ஆக்சுவலி ஆகுமா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு?
இல்லை, கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். அந்த சுவாரஸ்யத்தை நான் இங்கே உடைக்க வேண்டாம்னு பார்க்குறேன்.
ஓகே. ஸோ ஒவ்வொரு இதுலையுமே சுவாரஸ்யம், சஸ்பென்ஸ் இருக்குன்றீங்க.
ஸோ சுவாரஸ்யம், ஆமாம், அது உடச்சுனா மக்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே. ம்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த பாட்டை போட்டாவே இப்போ லோகேஷ் கனகராஜ் சார் போடுறாருல, அந்த மாதிரி எங்கள் படத்துலயும் அந்த 2005க்கான சாங்ஸ் எல்லாம் இருக்குது.
ம். ஓகே
ஸோ அது அவங்க ரசிகர்கள், அந்த ஆக்டர்ஸோட ரசிகர்கள் பார்க்கும்போது அது புரிஞ்சிடும்.
ஓகே.
டீசர்ல வச்சிருக்கிறோம்.
இப்போ ரீசெண்டாக நிறைய படங்கள்ல வந்து பழைய பாடல்கள் கொடுத்து அதை ட்ரெண்ட் ஆக்குறது வழக்கம். ஸோ உங்க படங்கள்லையும் அந்த பாடல்கள் இருக்குன்னு சொல்றீங்க.
அந்த பாட்டு இருக்குது. ஸோ அது மக்கள் அதை பார்க்கும்போது அது புரிஞ்சுப்பாங்க.
Okay fine. Okay
அது கதைக்கு தேவைப்பட்டுச்சு. சும்மா ஏனோ தானோன்னு சும்மா ஒரு ஃபைட்டுக்கு அது பாட்டா போடாம இந்த கதை களமாவே அது தேவைப்பட்டுச்சு.
ஓகே.
அதுவும் படம் பார்த்தா தான் சொல்ல முடியும்.
ஸோ இப்போ இருக்கிற லவ் அப்படிங்கும் போது நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும் இல்லையா? 2K love அப்படின்ற ஒரு பேரே வச்சாச்சு. ஸோ 2005ல இருந்த லவ் அப்படின்றது வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை எப்படி கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க?
இது என்னை பொறுத்த வரைக்கும் லவ் லவ் தான், லவ் லவ் தான், என்னைக்குமே மாறாது.
லவ் லவ் தான், எதுவும் மாறல. ம்.
எமோஷன் என்னைக்குமே மாறாது. இன்னும் நம்ம 50 வருஷம் ஆனாலும் அந்த லவ் இருக்கும், இன்னும் 100 வருஷம் ஆனாலும் அதே லவ் இருக்கும், இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் லவ் வச்சு படம் எடுக்க முடியும். ஸோ லவ்ல இருக்கிற சுவாரஸ்யமே அதுதான்.
ஓகே ஓகே.
ஸோ எப்பயுமே லவ் ஃபேட் ஆகாது.
ஸோ அந்த படத்தில் டைலாக் சீன்ஸ் அப்படின்றது நிறையா இருக்கும் சார். ஸோ உங்களோட மனம் கவர்ந்த ஃபேவரட் டைலாக்ஸ்னு ஏதாவது இருக்கா?
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பாஷா படத்தில் ரஜினி சார் நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னா சொல்ற மாதிரி எங்களுக்கு அந்த ஒரு டைலாக் இருக்குது படத்துல.
ம்.
அது வந்து படத்தோட கண்டென்ட் அப்படியே ஓப்பன் பண்ணிவிடும் ஆக்சுவலா.
ஓகே, அந்த டைலாக் சொல்லுங்க.
அது நான் சொல்றேன், நான் அது என்ன அது ட்ரெய்லர்ல சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன்.
ஓகே.
பொண்ணுங்க எப்பயுமே கொடி மாதிரி, பருவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, பக்கத்துல இருக்கிறது கல்லு கத்தால மூலம்லாம் பார்க்காது, பட்டுன்னு படந்துருவாளுங்க. நாம தான் பந்த கால் மாதிரி போய் பக்கத்தாலே நிக்கணும். இதுதான் அந்த டைலாக்.
ஆமா இருந்தது.
ஸோ அந்த டைலாக் வந்து படத்தோட கண்டென்ட் ஓப்பன் பண்ணுவேன் ஆக்சுவலா. இவன் எந்த மாதிரி கேரக்டர், இந்த கேரக்டர் பண்றது, அது சிவசாமின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்.
அது சுவாரஸ்யமான கேரக்டர், மக்கள் பார்க்கும்போது அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க.
அந்த டைலாக் யார் சார் எழுதுனது? கொடி மாதிரி டேரக்டர் தான் எழுதுனாங்க.
இது டேரக்டர் தான். ஆமா,
ஸோ சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
இந்த டைலாக் சொல்லும் போதே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சு இது கண்டிப்பா இந்த டைலாக்கே ஹிட் ஆகும்.
ம்.
ஸோ எல்லாத்துக்குமே அதை வச்சு மீம்ஸ் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல சுவாரஸ்யமான டைலாக் தான்.
ஸோ ஓவரால் படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணோம். ஆக்சுவலி கடுக்கா இந்த மூவி வந்து ஆகஸ்ட் 29ஆம் தேதி வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. ஸோ படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக, என்னுடைய சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள் sir. Thank you so
Thank you so much. நான் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஸ்னேகா ஃபேன்ஸ் எல்லாருமே படம் பார்த்துருங்க, Behind Talkies viewers எல்லாரும் படம் பார்த்துருங்க. So thank you so much.
thank you sir, thank you.